ரெனோவேஷனில் சிமெண்ட் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் காட்டுறேன். இந்த பக்கத்தில் பாருங்கள், இந்த மொத்த சன்சைடு மொத்தத்துக்கு பிடிச்சி அதுக்கப்புறம் நாங்கள் இந்த சொல்லம் எடுத்து தட்டி பார்க்கும்போது அப்படியே சுரண்ட சுரண்ட மண் மாதிரி உதிர்ந்தது. ஸோ இப்போ பாருங்கள், இது நேற்று பூசியிருந்தது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ என்னென்னா, இதுக்கு நாங்கள் யூஸ் பண்ண சிமெண்ட்டுக்கு வந்து இதை பூசி முடிச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து இதை என்னால் சுரண்ட கூட முடியல, அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக மாறி இருந்தது. ஸோ என்ன ரீசன் அப்படின்னா, எல்லா சிமெண்ட் பிராண்ட் ஒன்று தான், மூலப்பொருள் ஒன்று தான். ஆனால் ஒரு சில வேதிவினைகள் ஒவ்வொரு சிமெண்ட்டில் மாறுபடும். ஸோ எந்த மாதிரி இடங்களில் எந்த சிமெண்ட் பயன்படுத்துனா இன்னும் நமக்கு எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிவிட்டு அந்த வித சிமெண்ட்டுகளை பயன்படுத்துறது நல்லது. இங்கே மாதிரியான மொத்த ஒர்க்குமே எங்களுக்கு அந்த உள்ள உள்ள செங்கல் எல்லாமே மண்ணெல்லாம் உதிர்ற மாதிரியான தன்மைகள் இருந்தது. இதுக்கு ஒரு பர்டிகுலர் பிராண்டு நாங்கள் யூஸ் பண்ணோம். அதை நம்ம வெளியில் சொல்ல முடியாது யூடியூப்பில், ஏன்னா அது ஒரு அந்த சிமெண்ட்டுக்கு ஒரு ப்ரொமோஷன் மாதிரி ஆகிடும். ஆனால் ஒவ்வொரு இன்ஜினியருக்குமே தனித்துவமாக இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். உங்கள் வீடை கட்டக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சிருக்கா அப்படின்னு நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க.